அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்பூத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதட்சேத்தை வரமான கால ஸ்ரீ ஜினசிங்கீரங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீசண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய வதமான கால ஸ்ரீ ஜினசிங்கீர்தர பரமஜினேவாய நமக ஓம் ரீம் தாகீரிசண்ட பசிமா ஆசலமேரு பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீ பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி தாகீஷண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீஜினி பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகி ராதகீண்ட பசிமேரு பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீ ஸ்ரீஜினி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீசண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்ய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீண்ட பசிமாசல மேரு பரதக்ஷேத்ய வரமான கால தீர்த்தங்கர தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசல ஸ்ரீ பரதக் கஷத்ய வதமானங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசலமேரு ஸ்ரீ வதமான கால ஸ்ரீஜினசிங்கர பரமஜன தேவாய நமோ நமக